ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி சிம்ம லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனாக மே 17 முதல் மே 26 வரைக்கும் உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். மே மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:43 வரைக்கும் பூராட நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். ஆனால் சுக்கிரனும் நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கார், புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார். இதை என்ன ஒரு அமைப்பு அப்படின்னா, புதன் சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறனால ஓரளவுக்கு காம்பன்சேட் பண்ணிக்கிறது. பெரிய 8ஆம் இடம்னா ஒரு தடையோ தோல்வியோ ஒரு அசம்பாவிதமோ நடக்கும்னு நம்ம ஜோதிட ரீதியாக பலன். ஆனால் இந்த நட்சத்திர பரிவர்த்தனை அதை காப்பாற்றி கொடுக்குது. பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட்டு புது காரியங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மே 18 ஞாயிற்றுக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம். முதல் நாள் சனிக்கிழமையே மாலை 5:43க்கு தொடங்கி இந்த ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கு மாலை 6:52 வரைக்கும் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் தான் இன்றைக்கி நமக்கு பலன் தர்ற கிரகம். நம்ம லக்னாதிபதி அவர் ரிஷபத்தில் 10ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்குது. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற அதிகாரிகளுக்கெல்லாம் இன்றைக்கி கௌரவம் கிடைக்கும். ப்ரொமோஷன் சில பேருக்கு கிடைக்கும். அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கும். இன்றைக்கி அனைத்து விதமான ஒரு பணபலம் பெருகும். கான்ட்ராக்ட் ஒர்க்கில் இருக்கவங்க, வேலையில் இருக்கவங்க, ஒரு இன்சார்ஜாக வேலை செய்கிறோம், டீம் லீடராக இருக்கோம், இன்னும் நல்லாயிருக்கும். அரசியல் பொறுப்புகளில் இருக்கவங்களுக்கும் இன்றைக்கி நல்ல கௌரவம் கிடைக்கும். இந்த உத்திராட நட்சத்திரங்கிறது மாலை 6:52க்கு முடிவுற்று அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம். 6ஆம் இடமான மகர ராசியில் தான் சந்திரன் போகிறார். வேலைக்கு சிறப்பாக இருக்குது. அதாவது நமக்கு எதிரிகள், வழக்குகள் இதிலிருந்தெல்லாம் ஒரு வெற்றி கிடைக்கும். நல்ல நாளாகும். மே 19ஆம் தேதி திங்கட்கிழமை இதே திருவோண நட்சத்திரம் உங்களுக்கு மாலை 7, இரவு 7:29 வரைக்கும் இருக்குது. அதனால் இதில் நீங்கள் இந்த வெற்றி, வேலையில் ஒரு அங்கீகாரம். இப்போ தொழிலே பண்ணுறீங்கன்னா நல்ல லாபம். ஹோட்டல் தொழில் மற்றும் காய்கறி, பழங்கள், பண்ணைகள், பால் சம்மந்தப்பட்டது, வெள்ளை நிற பொருட்கள், எல்லாமே நல்லாயிருக்கும், விவசாயமே நல்லாயிருக்கும். மே 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம் இரவு 7:31 வரைக்கும். 7ஆம் வீட்டில் நமக்கு சந்திரன் செவ்வாய் போல் செயல்படுகிறார். செவ்வாய் நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கார். செவ்வாய் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் வேலை செய்கிறாரு, சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் வேலை செய்கிறார். அதனால் இப்போ 8ல் சுக்கிரன் இருந்தாலும் கூட இந்த 8ஆம் இடத்துல சுக்கிரனுடைய பலனை இவங்க தர்றாங்கன்னு இருந்தாலும் கூட புதனும் அங்கே வேலை செய்கிறார். செவ்வாய் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் ஒரு புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இப்போவும் ஆக்ட் ஆகும். 8 9ங்கிறது திடீரென்று வரக்கூடிய அதிர்ஷ்டம்னு எடுத்துக்கணும். ஒரு இன்சிடெண்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு நடந்துருச்சு, ஆனால் சந்தோஷத்தை கொடுக்குது, அவ்வளோதான். மே மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை சதய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். நமக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல் செயல்படுகிறார். ராகு 8ஆம் வீட்டில் குருனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்குது. செவ்வாய் 12ல் இருக்குது, குரு 10ல் இருக்குது, ராகு 8ல் இருக்குது. அப்போ என்னென்னா அதிகப்படியான வேலை, இன்னொரு ஃபீல்டு ஒர்க்கு, கூடுதல் பொறுப்பு, கூடுதல் ஒரு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர்றது, ஒரு ஆன் டியூட்டி, இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் செலவுகளும் இருக்கும், பார்த்துக்கணும். ஏன்னா 8 12 செவ்வாய் அப்படிங்கிறது இருக்கிறதுனால கொஞ்சம் டிரைவிங் எல்லாம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. யாருக்கெல்லாம் நமக்கு செவ்வாய் வந்து ஜாதகத்தில் 8 12 இயங்குறாங்களோ அந்த இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். ஏன்னா ராகுவுமே வந்து நமக்கு யாருக்கெல்லாம் 8 12 தொடர்பு இருக்கோ ராகு நட்சத்திரத்துலேயும் அது கொஞ்சம் பண்ணும். ராகு செவ்வாயெல்லாம் வந்து கொஞ்சம் விபத்துக்கு உண்டான நட்சத்திரங்கள். அடுத்த நாள் வியாழக்கிழமை மே 22 பூரட்டாதி நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் குரு செவ்வாய் போல் இயங்குகிறார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காங்க. இப்போ புதன் வந்து நமக்கு 9ல் வந்துட்டார். இருந்தாலும் கூட புதனுடைய நட்சத்திரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு குருவனுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னு எடுக்கிறதுனால, செவ்வாய் வேறு 12ல் இருக்கிறதுனால இன்றைக்கும் அப்படி தான் கூடுதல் பொறுப்பு, இன்சார்ஜு இது மாதிரியெல்லாம் நடத்தி கொடுத்தாலும் சில பேருக்கு என்ன ஆகும்னா விருப்பமில்லாத வேலைங்க, இன்னொரு வேலை கொடுத்துட்டாங்க. சில பேருக்கு விரும்பாத இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு, அங்கே ஜாயின் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிகழ்வுகள் பார்த்துக்கணும். மே 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை 4:02 வரைக்கும் சனியினுடைய நட்சத்திரம். அஷ்டம சனியினுடைய நட்சத்திரத்திலேயே இருக்குது. அதனால் யாருக்கெல்லாம் சனி கெட்டவராக இருக்காங்களோ, சொந்த ஜாதகத்தில் 8, 12 தொடர்பு இருக்கோ, இன்றைக்கி கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உழைப்பு நல்லாயிருக்கும், தொழிலுக்கு நல்லாயிருக்கும், பொருள் வரவு இருக்குது. பட் இருந்தாலும் கூட மனசில் இனம் புரியாத ஒரு தடுமாற்றம், இனம் புரியாத ஒரு வேதனை, யாருக்கிட்ட சொல்கிறது, ரொம்ப நம்மளை வந்து ஒரு அங்கீகாரம் இல்லாமல் நடத்துகிறாங்க, அப்ரிசியேஷன் இல்லாமல் இருக்காங்க. எவ்வளோ உழைச்சாலும் ஒரு பெருமை கிடைக்கிறதில்ல. இது மாதிரியான அந்த சனி வந்து துக்ககாரகங்கிறதுனால யாருக்கெல்லாம் கெட்ட சனியாக இருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் இந்த ஃபீலிங் இருக்கும். நல்ல சனியாக இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லா நடக்கும். எதுக்கு எடுத்தாலும் இந்த உறவுகளில் வந்து 8ஆம் இடம் நல்லது பண்ணுறதில்ல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிக்கோங்க உறவுகளில். மே 24 சனிக்கிழமை மதியம் 1:43க்கு அஸ்வினி நட்சத்திரம். அதுக்கு முன்னால் ரேவதி நட்சத்திரம். அப்போ இன்றைக்கி பலன் வந்து புதன் பலனை தர்றாங்க. புதன் சூரியனைப் போலவும் பலன் கொடுக்குறாங்க, குருவை போலவும் பலன் கொடுக்குறாங்க. இந்த சூரியன் குரு எல்லாம் நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கி புகழ், பெருமை, கௌரவம், ஒரு தொழில் பலம், ப்ரொமோஷன் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. பதவி நல்லாயிருக்கு, அரசியலும் நல்லாயிருக்கு. மே 25 ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் 11:12 வரைக்கும் கேது நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம். கேது நம்ம 2ஆம் வீட்டில் இருக்க சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். பேச்சுகளில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. தேவையில்லாத பேசுகிறது, அதனால் வர்ற சண்டைகளை பார்த்துக்க வேண்டியிருக்கும். நண்பகல் 11:12க்கு மேலே பரணி நட்சத்திரம், 9ஆம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனை போல் செயல்படுகிறார். சுக்கிரன் வந்து நமக்கு 8ல் இருக்கார். அதனால் இன்றைக்கும் வந்து தந்தைகிட்ட டீல் பண்ணுறதாகட்டும், பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்களாகட்டும், ஒரு நபரை சந்திக்கலாம் அல்லது ஒரு கேன்வாஸ் பண்ணலாம், மார்க்கெட்டிங் பண்ணலாம். இதில் எல்லாம் கொஞ்சம் தடைகள் ஏற்படுங்கிறனால புது முடிவுகளை இன்றைக்கி எடுக்காதீங்க. மே 26 திங்கட்கிழமை காலையில் 8:23க்கு கார்த்திகை நட்சத்திரம்.
சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நமக்கு சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் வந்துடுறாரு. அதனால் தொழில் பலம் கொடுக்கும், கூடுதல் பொறுப்பு கொடுக்கும், பிரயாணங்களை கொடுக்கும். 12ஆம் இடம் என்பது ஒரு சுப செலவுகள் பண்ணுறது, மூலதனம் பண்ணுறது, இதுக்கெல்லாம் கூட சாத்தியப்படும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.